ஐயோ, அசர் தொழுகைக்கு மணி ஆயிடுச்சு வேற. சையது பாய் வேற கூட்டிட்டு போகணும், மணி ஆயிடுச்சு. சையது பாய், சையது பாய், வாங்க, அசர் தொழுகைக்கு நேரம் ஆயிடுச்சு, சீக்கிரம் போகலாம்.
பாய், நல்ல வேலை பாய், நீங்கள் டெய்லி வந்து கூப்பிட்றனால 5 வக்துக்கும் நான் தொழுதுறேன். இல்லைனாக்கா டிவிலேயே முழிஞ்சிடுறேன் பாய்.
பாய், பார்த்தீங்களா இதை?
ஈ போடுற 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 போடுற, அவன் வந்துட்டான் பாரு, வந்துட்டான் பாரு, அங்கே வந்துட்டான் பாரு. ஈ பாங் சொல்கிறாங்க டேய், ஈ பாங் சொல்கிறாங்க.
எல்லாரா பார்த்துக்கலாம்.
பாய், நான் டெய்லி தான் பாய் பார்த்துட்டு இருக்கேன், வாங்க பாய்.
பாய், வக்து நேரம் முடிஞ்சு விளாண்டுக்கிட்டே இருக்கிறாங்க பாய்.
சொன்னால் எங்கே பாய் கேட்குறாங்க இவங்க? இப்படி தான் பாய், இவங்கெல்லாம் திருத்தவே முடியாது பாய்.
பாய், எங்கே போறீங்க? சொன்னா கேட்க மாட்டேங்கிறாங்களா? நீங்கள் சொன்னீங்களா முதல்ல?
சொல்லலை பாய்.
சொல்லலையா பாய்? முதல் சொன்னீங்க, சொன்னா கேட்க மாட்டேங்கிறாங்கங்கிறீங்க, இப்போ சொல்லலைங்கிறீங்க. பாய், நன்மையை ஏவி தீமையை தடுக்கக்கூடிய மார்க்கத்தில் நம்ம இருக்கோம் பாய். பாய், இதெல்லாம் தட்டி கேட்கணும். வாங்க போய் என்னன்னு கேட்போம். எங்கடா ஓடுறான் வேகமா? தம்பி, இப்படி உட்காந்து விளாண்டுக்கிட்டே இருக்கீங்களே. நாங்கள் போவேல பார்த்தோம், அசர் தொழுகையில போவேல பார்த்தோம் உட்காந்துருக்கீங்க, மகரிபில் பார்த்தோம் உட்காந்துருக்கீங்க, இசால பார்த்தோம் உட்காந்துருக்கீங்க, தொழுகை வக்து நேரம் கூட நீங்கள் இப்படி உட்காந்து விளாண்டுக்கிட்டே இருக்கீங்களே தம்பி, இது எவ்வளோ பெரிய தவறு தெரியுங்களா? இது நீங்கள் விளாட்றதுனால எவ்வளோ பிரச்சனை ஏற்படுது தெரியுமா? நீங்கள் இப்படி பக்கத்து பார்த்துக்கிட்டே இருக்கீங்கல்ல, கண்ணு கோளாறு ஆயிருங்க. நீங்கள் இப்படி உட்காந்துட்டே விளாட்றதுனால உங்களுடைய மூளை சிந்திக்காதியா? இதெல்லாம் திட்டமிட்ட சதியா இது? இஸ்ரேலுடைய மொத்த மக்கள் தொகையே 1 கோடி தான். ஆனால் இந்தியாவினுடைய மக்கள் தொகை மொத்தம் 140 கோடி. ஆனால் 1 கோடி மக்கள் தொகையை வச்சிருக்கக்கூடிய அவனே உலக வல்லரசு நாடுகளுக்கு ஈக்குவலாக தன்னுடைய உளவு அமைப்புகளை, இராணுவ அமைப்புகளை பலப்படுத்தி தன்னுடைய நாட்டை எப்படி முன்னேற்றலான்ட்டு அவன் உட்காந்து ஆலோசிச்சுக்கிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நம்ம உட்காந்து வீடியோ கேம் விளாண்டுட்டு இருக்கோம். நம்ம மட்டுமா? நம்மளுடைய இளைஞர்கள் கிரிக்கெட் பார்த்துட்டு இருக்காங்க, நம்மளுடைய பெண்கள் நாடகம் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படியே நம்மளுடைய நாட்டினுடைய வளர்ச்சியை தடுத்து நிறுத்துறதுக்குண்டான திட்டத்தை தான் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
பாய், காலையிலேருந்து காலேஜ் தான் இருந்தோம், கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸுக்காண்டி விளாண்டுட்டு இருக்கோம் பாய்.
தம்பி, மைண்ட் ரிலாக்ஸுக்காவா? இதை விளாண்டினா மைண்டே இருக்காதியா, நீ சிந்திக்கக்கூடிய ஆற்றலையே இழந்துருவையா. நாங்களும் ஒரு காலத்தில் மைண்ட் ரிலாக்ஸுக்காக விளாண்டோம். என்ன விளையாட்டு தெரியுமா விளாண்டோம்? அந்த விளையாட்டு போல ஆரோக்கியமான விளையாட்டாக இருந்துச்சியா. கபடி விளையாடுவோம்யா. கபடி விளையாடும் பொழுது ஒரு வீர விளையாட்டு மாதிரி தெரியும்யா. அதே மாதிரி பந்தை வச்சு 7 கல்லை கட்டி சவுண்ட் சார்னு சொல்லிட்டு அந்த விளையாட்டு விளையாடுவோம். எங்களுடைய 19 கிட்ஸ் விளையாட்டே வேற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி விளையாட்டுலாம் உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். அந்த விளையாட்டு விளையாடுங்க, உங்களுடைய மைண்டும் ரிலாக்ஸாக இருக்கும், ஆரோக்கியமாகவும் இருப்பீங்க. நீ எந்திரியா, எவ்வளோ ஹைட்டாக இருக்க, நீ நாளைக்கு போலீஸ் செலெக்ஷனுக்குலாம் போகிற, நாளைக்கு போய் போலீஸ் செலெக்ஷனுக்கு நீ போனீன்னா நீலாம் கயிறு ஏறத்தன தொங்கிக்கிட்டே கீழே விழுந்துருவையா. அதெல்லாம் நீ கயிறு ஏறணும், லாங் ஜம்ப் தாண்டணும், ஹைட் ஜம்ப் தாண்டணும். இதெல்லாம் நீ தாண்டினா தான் போலீஸ் வேலைக்கு உன்னால் போக முடியும். அடுத்த ஜென்ரேஷனில் போலீஸ் வேலைக்கு ஆள் இருக்காது, மிலிட்ரி வேலைக்கு ஆள் இருக்காது. இப்படியே நீங்கள் விளாண்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா டோட்டலே கொலாப்ஸ் ஆயிருயா, நம்மளுடைய நாடு முன்னேறாமல் போயிருயா. நம்மளுடைய நாட்டை முன்னேற்றத்துக்குண்டான வேலையை பாருங்கய்யா. நீங்கள் இந்த விளையாட்டை வாங்க, நான் உங்களுக்கு வேறு விளையாட்டு கற்று தரேன்னு சொல்லி கூப்பிட்டு போகிறேன், வாங்க.
அந்த பந்தை தூக்கி போடியா, தூக்கி போடியா வந்த வாங்க.
வாழ்க்கையிலே நீ வெற்றி பெற வேண்டும் என்றால் தயவு செய்து எக்காரணம் முன்னிட்டு உன்னுடைய நேரத்தை வீணாக்காதே. சென்று கொண்டிருப்பவன் நேரத்தை வென்று கொண்டிருக்கிறான், நின்று கொண்டிருப்பவனை நேரம் தின்று கொண்டிருக்கிறான். இந்தியர்கள் கடிகாரத்தில் மணியை மட்டும் பார்க்கின்றோம், அமெரிக்கர்கள் மணியோடு சேர்த்து நிமிடத்தையும் பார்க்கின்றார்கள், ஜப்பானியர்களும் ஐரோப்பியர்களும் நிமிடத்தோடு சேர்த்து வினாடியையும் பார்க்கின்றார்கள்.